पद्मोद्भवां पद्ममुखीं पद्मनाभप्रियां रमां पद्ममालाधरां देवीं पद्मिनीं पद्मगन्धिनीं।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நாற்பத்தி ஐந்தாவது திருநாமம் பத்மோத்பவா என்பது. அடியனுடைய ஊரான கும்பகோணத்துல ஆறாவமுதமாக shargapani perumal எழுந்தருளியிருக்கிறார். நம்மாழ்வாரே தம்முடைய அமுத மொழியில் ஆறாவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே, நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே, சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை, ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானேன்னு அந்த ஆறாவமுதாழ்வானாகிய பெருமாளுடைய அழகுல ஈடுபட்டு பாடியிருக்கார். திருமங்கை ஆழ்வாரோ இதுபோல ஒரு அழகு உண்டா, தோடவிழ் நீல மணங்கொடுக்கும் சூழ்புணல் சூழ் குடந்தை கிடந்த சேடர்கொல் என்று தெரிக்க மாட்டேன், செஞ்சுடராழியும் சங்கும் ஏந்தி பாடக மெல்லடியார் வணங்க பல்மணி முத்தொடு இலங்கு சோதி ஆடகம் பூண்டொரு நான்கு தோளும் அச்சோ ஒருவர் அழகியவான்னு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம். அப்ப இது போல அழகு உண்டா? இன்னைக்கும் வந்து சேவிச்சு பாருங்களேன், சார்ங்கபாணி உற்சவர் மூக்கும் மொழியுமா அவ்வளவு அழகா இருப்பார். ஆனா பொதுவா பெருமாளை முன்னிலும் பின்னழகிய பெருமாள் என்று குறிப்பிடக்கூடிய வழக்கம் உண்டு. அதாவது அவரோட முன்னழகை விட பின்னழகுங்கிறது ரொம்பவே அற்புதமாக இருக்கும். பல க்ஷேத்திரங்கள்ல பெருமாளுக்கு பின் சேவைன்னு பின்னழகையே ரொம்ப மகான்கள் ரசித்து அனுபவிப்பார்கள். ஆனா கும்பகோணம் போன்ற க்ஷேத்திரங்கள்ல என்ன ப்ராப்ளம்னா, இவருக்கு என்ன புறப்பாடுனாலும் பெருமாளுக்கு பின்னாடி ஒரு பெரிய திண்டு வச்சிருவா. திண்டு வச்சு அந்த பின்னழகையே மறைத்து விடுவார்கள். இது பல பக்தர்களுக்கு குறையாகவே இருக்கும். அடியேன் ஒரு முறை அப்படித்தான் சார்ங்கபாணி பெருமாளுடைய பிரம்மோத்சவத்தை சேவிக்க போனேன். அன்று கருட வாகனம், கருட சேவையில ஒரு புறம் shargapani perumal கருட வாகனத்தின் மீது எழுந்தருளி இருக்கிறார். மறுபுறம் அவருடைய தம்பியான சக்கரபாணி பெருமாள், திருக்குடந்தை சார்ங்கபாணி பெருமாளை அண்ணன் என்றும் சக்கரபாணி பெருமாளை அவரது திருத்தம்பின்னு சொல்வது வழக்கம். அண்ணன் சார்ங்கபாணி ஒரு கருட வாகனத்திலே, தம்பி சக்கரபாணி அடுத்த கருட வாகனத்திலே, இருவரும் சேர்ந்து இருவராய் வந்தார்னு திருமங்கையாழ்வார் பாடியபடி ரெண்டு பேரும் வருகிறார்கள். அற்புதமான சேவை. நமக்கு ஒரு நப்பாசை, கொஞ்சம் பின்னழக போய் சேவிக்கலாமேன்னு அப்படி பிரதட்சணமா வந்து பார்த்தா பின்னழகுக்கு நல்ல திண்டெல்லாம் வச்சு அது மேல மாலைகள் எல்லாம் போட்டு பின்னழகையே மொத்தமாக மறைத்து விட்டார்கள். அப்போ ஸ்ரீ ஊவே சௌந்தரம் பட்டாச்சார் சுவாமின்னு பெருமாளுக்கு ரசிச்சு ரசிச்சு அலங்காரம் பண்ணக்கூடிய பட்டாச்சார் சுவாமி, அவர் ஏதோ அடியே இடத்துல ரொம்ப பிரீத்தி கொண்டவர். நம்ம கிட்ட என்ன நல்லது இருக்கோ தெரியாது, சரி ஏதோ கோவிலுக்கு வரான் பெருமாள்கிட்ட ஈடுபாடுன்னு நம்ம மீது அந்த அர்ச்சகருக்கு ஒரு அபிமானம் உண்டு. அதனால கொஞ்சம் உரிமையில கேட்டேன், சுவாமி இந்த பெருமாளுக்கு முன்னிலும் பின்னழகிய பெருமாள்னு பேரு, ஆனா நீங்க என்னடான்னா பின்னழகை இப்படி திண்டெல்லாம் வச்சு மறைச்சுடுறீங்களே, ஒருவேளை கண்ணு போடக்கூடாது திருஷ்டி போடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி பண்றேளான்னு கேட்டேன். அர்ச்சக சுவாமி சுவையா சாதிச்சார். அதுவும் ஒரு காரணம்தான், perumal முன்னிலும் பின்னழகியவர், இவருக்கு இப்போ தனியா நாம மாலை இதெல்லாம் போட்டு தான் அழகுன்னு இல்லை, பின்னழகு ரொம்ப வசதியா இருக்கிறதுனால கொஞ்சம் யாராவது இதை பார்த்து கண்ணு வச்சுட்டா என்ன பண்றதுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய திண்டெல்லாம் போட்டு மாலைகளையும் போட்டு அதை கொஞ்சம் மறைச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு காரணமும் அர்ச்சகர் சாதிச்சார். என்னன்னா, பொதுவாகவே சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல பெருமாளுக்கு மாலைகள் நிறைய வரும். அதனால எல்லா மாலைகளையும் நம்ம மொத்தமா perumal திருமேனியில சாத்தினோம்னா அது பெருமாளுக்கு வலிக்காதா? ஏன்னா எக்கச்சக்கமா வரிசையா மாலைகள் அவ்வளவு அலங்காரம் பண்ணியிருப்பா, அத்தனையும் அவரோட மெல்லிய திருமேனிக்கு தாங்காது இல்லையா? அதனாலதான் பின்னாடி நாங்க திண்டு வச்சு அந்த திண்டு மேல இந்த மாலைகளை போட்டுடுறோம்னார். அடியன் சொன்ன, சுவாமி நீங்க போட்டுடுறேள், ஆனா இந்த பின்னழகு சேவைங்கிறது கிடைக்காம போயிடுறதேன்னு. அப்போ அர்ச்சக சுவாமி ஒரு விஷயம் சாதிச்சார். இல்ல, இந்த ஊர்ல பெரியோர்கள்லாம் தலபுராண ரீதியிலும் ஆகம ரீதியிலும் ஒரு விஷயம் சொல்லுவா, இந்த பெருமாளுடைய பின்னழகுங்கிறது ரொம்ப ஒசத்தியானதுன்னு சொல்லுவா, அதனாலதான் அவ்வளவு தூரம் இதை வந்து வெளியில காட்டாம நாங்க மறைச்சு வைக்கிறோம். யானை வாகனம் அது மாதிரி சில புறப்பாடுகள், இப்போ கும்பகோணத்திலே யானை வாகன புறப்பாட்டின் போது பெருமாளுடைய பின்னழகு சேவிக்கலாம். ஏகாதசி புறப்பாட்டின் போது ரொம்ப மாலைகள்லாம் அணியாம perumal வந்தா அப்போ பின்னழகை சேவிக்கலாம். சில எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டன்ஸ் தவிர பின்னழகை காட்டுறது இல்லைன்னார். அடியனுக்கு ஒரு கியூரியாசிட்டி, அது என்ன ரகசியம் சுவாமி, ஏன் நீங்க பின்னழகை காட்டுறது இல்லைன்னு கேட்டேன். அப்போ அர்ச்சக சுவாமி ஒரு விஷயம் சாதிச்சார். பார்க்கடல் கடைந்தார்கள் அல்லவா, தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடல் கடைந்த வரலாற்றை நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். ஒரு பக்கம் தேவர்கள், மறுபுறம் அசுரர்கள். வாசுகி என்னும் பாம்பை கயிறாக்கி மந்தரமலையை மத்தாக்கி பார்க்கடலை கடைகிறார்கள். ஒரு நிலையில் தேவாசுரர்களால கடைய முடியல, அதனால பெருமாளே என்ன பண்ணார், நானே கடைகிறேன் என்று பெருமாளே கடைய தொடங்கினார். அப்படி perumal கடைந்த போது ஹாலகாலம்ங்கிற விஷம் வந்தது, அதை பரமசிவனுக்கு அளித்தார்கள். அதுக்கப்புறம் பார்க்கடல்லேருந்து பிராட்டி மகாலட்சுமி வருகிறாள். அதுக்கப்புறம் அமுதமும் வந்தது. இந்த வரலாற்றை எல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இதை திருமங்கை ஆழ்வார் பாடுகிறார். அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ண கண்டவனே, விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே. பார்க்கடல்லேந்து வந்த விஷத்தை பகவானே நீ பரமசிவனிடம் அளித்தாய், அமுதத்தை தேவர்களுக்கு அளித்தாய், அமுதில் வரும் பெண்ணமுதாக பிராட்டி வந்தாள், நீ அவளை மணந்து கொண்டாயினார். ஆனா இப்ப என்ன பண்ணாராம் perumal, பார்க்கடல்லேருந்து மகாலட்சுமி வரா. அப்போ தேவர்கள்லாம் கூட ஒரு நொடி தாங்கள் மகாலட்சுமியின் குழந்தைகள்ங்கிறத மறந்து ஒரு நொடி நாம இவளுக்கு கணவனாக மாட்டோமான்னு தப்பா நினைச்சிட்டாளாம். அதுக்காக நாம ஒருத்தர் தோஷமா சொல்றோம்னு அந்த கோணத்துல எல்லாம் பார்க்க வேண்டாம். மகாலட்சுமியின் அழகு ரொம்ப சிறப்பா இருக்கு. தேவர்கள் ஒரு நொடி அந்த மாதிரி நினைச்சுட்டா. ஆனா அதுக்கப்புறம் லக்ஷ்மியே கட்டாட்சத்தால் அவளை திருத்திடுறா. தான் தாயார் அவ குழந்தைகள்ங்கிற உணர்வு, அந்த தெளிவு அவளுக்கு வரும்படி பண்றா. ஆனா லிட்ரலி என்ன ஆகுதுன்னா, லக்ஷ்மி கையில சுயம்வரம், அங்கேயே பார்க்கடல்லேருந்து தோன்றின உடனேயே லக்ஷ்மிக்கு சுயம்வரம், கையில மாலையை எடுத்துண்டா. எல்லா தேவர்களும் ஆஹா லக்ஷ்மி என் கழுத்துல மாலை போட போறாளா, என் கழுத்துல மாலை போட போறாளா என்று எதிர்பார்த்து கொண்டு பல தேவர்கள் லக்ஷ்மியை நோக்கி நிற்க, perumal மட்டும் என்ன பண்ணாராம், மொத்தமா திரும்பி நின்னாராம். லக்ஷ்மியையே பார்க்காமல் முகத்தை திருப்பி கொண்டு perumal மட்டும் திரும்பி நின்றாராம். ஆனா லக்ஷ்மி என்ன பண்ணா, இவா எல்லாரையும் விட்டுட்டு திரும்பி நின்னார் பாருங்க perumal, அவரை பிரதட்சிணம் பண்ணி முன்னாடி போய் அந்த perumal கழுத்துல மாலை இட்டாளாம். எதுக்கு இவர் ஒன்றும் தெரியாதவர் மாதிரி திரும்பி நிக்கணும்? ஆச்சாரியர்கள் சொல்லுவா, இவர் பார்க்கடலை கடைஞ்சதே லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிக்கத்தான், இவர் எதுக்கு திரும்பி நிற்கிறார், லக்ஷ்மி தேடி போய் ஏன் மாலை போடுறான்னா ரெண்டு காரணங்கள் சொல்றா. ஒண்ணு என்னன்னா, லக்ஷ்மி என்பவள் செல்வத்தை குறிக்கிறாள். செல்வம் யார்கிட்ட போகும்னா, எனக்கு செல்வம் வேணும் எனக்கு செல்வம் வேணும்னு எதிர்பார்த்துட்டே பேராசையோட இருக்கான் பாருங்க, அவன்கிட்ட செல்வம் வராதான். அதனாலதான் தேவர்கள்லாம் எங்கே லக்ஷ்மி எங்கே லக்ஷ்மி நின்னுட்டு இருக்கா, பைபாஸ் பண்ணி லக்ஷ்மி போயிட்டா. ஆனா அப்படி இல்லாமல் ஒருவன் பகவானையே நினைத்து கொண்டிருந்தால் அவன் செல்வத்தை நாடி போகாட்டாலும் நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல்னு குலசேகர perumal பாசுறோம். அப்ப perumal என்ன பண்ணார், அவர் பாட்டுக்கு திரும்பி நின்றுட்டு இருந்தார். செல்வமாகிய லக்ஷ்மி தானா தேடி வந்துட்டா. அப்ப வரவேண்டிய நேரத்துல அது தானா வரும். அதுதான் எல்லாம்னு செல்வத்தை நோக்கி போகாதே, இது ஒரு அர்த்தம். ஆனா அதுக்கு மேல ரசமா இன்னொரு அர்த்தம் இருக்கான். என்னன்னா, perumal என்ன பண்ணார், இப்ப சுயம்வரம் நடக்கிறது இல்லையா, லக்ஷ்மியை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைச்சாராம் மகாலட்சுமி தாயார. அதுக்கு என்ன வழினா, இவர் முன்னிலும் பின்னழகிய perumal, பெருமாளுக்கு முன்னழகை விட பின்னழகு தானே ஒசத்தி. அதனால என்ன பண்ணிட்டார், பின்னழக காட்டினாதான் லக்ஷ்மி மயங்குவாள், முன்னழகுக்கு கூட மயங்க மாட்டாள், பின்னழகுக்குத்தான் மயங்குவாள்னு சொல்லி அப்படி திரும்பி நின்னுட்டாராம். லக்ஷ்மியை பார்க்க பிடிக்காம இல்ல, அவள் பின்னழகை பார்க்க வேண்டும் என்றால் இவர் இப்படி முன்னாடி நின்னா அவளால பின்னழகை பார்க்க முடியாது இல்லையா? அதனாலதான் இவர் திரும்பி பின்னாடி நின்னுட்டார். அப்போ லக்ஷ்மி வரும்போதே பெருமாளுடைய பின்னழகை பார்த்துட்டாளாம். முன்னிலும் பின்னழகிய பெருமாளாகிய அந்த ஆறாவமுதனின் அழகிலே ஈடுபட்டு அப்படி சுத்தி வந்து அவர் கழுத்துல மாலை போட்டாளாம். அதனால கும்பகோணத்திலையும் perumal என்ன பண்ணிட்டாராம், இந்த பின்னழகை தாயாருக்குன்னே ரிசர்வ் பண்ணி வைக்கிறேன்னு வச்சுட்டார். அதனாலதான் கும்பகோணத்துல பாருங்க, perumal சன்னதியின் கர்ப்ப கிரகத்துக்கு ஜஸ்ட் பின்னாடி நீங்க பார்த்தேன்னா பொற்றாமரை குளம் இருக்கும். அதாவது ஜஸ்ட் கோவில் பிரிமிசஸ், பின்னாடி கோவில் மதில் சுவர், அதுக்கு இந்த பக்கம் பார்த்தா பெருமாளுடைய கருவறையின் பின்பகுதி.
அந்த பக்கம் பார்த்தா பொற்றாமரை குளம். அந்த பொற்றாமரை குளத்தில் தான் தாயார் கோமளவல்லி தாயாராக கும்பகோணத்திலே அவதரித்தாள். அங்க இன்னும் அந்த மண்டபம் இருக்கிறது. அப்போ பொற்றாமரை குளத்தில் உள்ள அந்த நீராழி மண்டபம் கோமளவல்லி தாயாரின் அவதார ஸ்தலத்திலேருந்து பார்த்தா நேர சார்கபாணி பெருமாளுடைய பின்னழகு தெரியும். அப்ப perumal என்ன பண்ணிட்டாராம், இந்த அழகு தாயாருக்குன்னு ரிசர்வ் பண்ணி வச்சுட்டாராம். ஏன்னா அவருடைய பின்னழகை ரசிக்க வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் கும்பகோணத்துல பொற்றாமரை குளத்திலே ஒரு தங்கத்தாமரையிலே தாயார் தோன்றினாள். இன்னைக்கும் கும்பகோணத்துல இன்னொரு விஷயம் ரசிச்சு நீங்க பார்க்கலாம். தாயார் சன்னதி perumal சன்னதிக்கு கொஞ்சம் பின்னாடி தான் இருக்கும். நாம பெருமாளை சேவிக்க போகும்போது கூட அப்படி வந்து தாயாரை சேவிச்சுட்டு தான் பெருமாள்கிட்ட போவோம். தாயார் கொஞ்சம் பெருமாளுக்கு பின்னாடி தான் இருக்கா. ஏன்னா அங்கிருந்தபடி தன்னுடைய அந்த தெய்வீக பார்வையால் பெருமாளுடைய பின்னழகை தாயார் ரசித்து கொண்டே இருக்கிறாள் என்று இங்கே ஒரு தாத்பரியம் உண்டு. அதனால தாயாருக்குன்னு பின்னழகை perumal கொடுத்திருக்கிறதுனாலதான் மற்ற அடியார்களுக்கு அதை காட்டும் போது காட்ட மாட்டார்னு அர்த்தம் இல்லை, ரொம்ப ரேரா காட்டுறார். தாயாருக்கு மட்டும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் காட்டின்னு இருக்கார். இந்த அழகை பார்ப்பதற்காகவே தாமரையிலே தோன்றினாள் மகாலட்சுமி. கும்பகோணத்துல பாருங்க, அப்படித்தான் அமைப்பு. இன்னைக்கும் நெக்ஸ்ட் டைம் யார் கும்பகோணத்துக்கு வந்தாலும் சேவிச்சு பாருங்க, இந்த ஒரு அமைப்பை நீங்க ரசிக்கலாம். perumal சன்னதி இருக்கும், உற்சவர் சார்ங்கபாணி நின்னுட்டு இருப்பார், மூலவர் படுத்துட்டு இருப்பார். அவருக்கு அப்படியே பின்புறம் கோவிலின் பின்வாசல். அந்த பின்வாசலுக்கு அடுத்து பார்த்தா பொற்றாமரை குளம். பொற்றாமரை குளத்திலே அழகான ஒரு தங்கத் தாமரையிலே மகாலட்சுமி தோன்றிய மண்டபம். அடியனின் பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி அந்த கோமளவல்லி தாயாருக்கு சுப்பிரபாதமே பாடியிருக்கார். அதுல வந்து ஹேமாபகா தடவிபூஷண கும்பகோணே ஹேமாபிதான முனிநாத தப பிரபாவாத் ஹேமாப்ஜினி கனக பங்கஜ மத்தியஜாத்தே ஹேமாதராஸ்ரிதஹிதே தவ சுப்பிரபாதம்னு பொற்றாமரை குளத்திலே பொற்றாமரையிலே தோன்றி பெருமாளுடைய பின்னழகை ரசிப்பவளே என்று ரசிக்கிறார். அப்படி பெருமாளுடைய பின்னழகை ரசிப்பதற்காகவே தங்க தாமரையில் தோன்றினாள் அல்லவா, தோன்றி அவர் பின்னழகில் தானே ஈடுபட்டாள். அதனாலதான் பத்மோத்பவா, பத்மம்னா தாமரை, உத்பவானா தோன்றியவள், பத்மோத்பவா தாமரையிலே தோன்றி பெருமாளின் பின்னழக ரசிக்கிறார். இன்னும் பொற்றாமரை குளம் என்று கும்பகோணத்தில் சேவிக்கிறோம். அதில் தங்க தாமரையில் தான் கோமளவல்லி தாயார் தோன்றினாள். தாயார் சன்னதியில அந்த தாமரை மேலேயே தாயார் எழுந்தருளியிருக்கும் திருக்கோலத்தை இன்றும் நாம கும்பகோணத்தில் சேவிக்கலாம். பத்மோத்பவா நாற்பத்தி ஐந்தாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். மதிதாதப்தேகே பத்மா பத்மாசீனா அக்ஷிகோச்சரா சாபூத் பத்மேனோத்பவ இதி சா புரோக்தா பத்மோத்பவா ரமாதேவி. தாமரையிலே தோன்றி பகவானுடைய பின்னழகை ரசித்தவள், அதனால பத்மோத்பவா தாமரையிலே தோன்றியவள் என்று மகாலட்சுமி தாயார் அழைக்கப்படுகிறாள். நாற்பத்தி ஐந்தாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருக்குடந்தையில் பொற்றாமரையிலே விற்றிருக்கும் கோமளவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு அவள் ரசிக்கும் ஆறாவமுதாழ்வானின் பின்னழகையும் தியானித்துக் கொண்டு பத்மோத்பவாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த கோமளவல்லி தாயார் நமக்கும் வாழ்க்கையிலே உள்ளமும் புறமும், ஏன்னா உள்ளும் புறமும் அழகா இருக்கணும், வெளி அழகு மட்டும் போராது. அப்போ அழகான எண்ணங்கள், அழகான தோற்றம் எல்லாமே நமக்கு கிடைக்கும்படி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.